மனிதர்கள் எல்லோரும் தனி அறையில் திருடர்கள்தாம் என்று ஒரு முறை சாக்ரட்டீஸிடம் ஒருவன் சொன்னான். சிந்தித்துப் பார்த்தால் பெரும்பான்மையினரை பற்றிய வரையில் இது உண்மையே அல்லவா? எல்லோரும் உள்ளொன்று வைத்து புறம்பொன்றல்லவா பேசிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய அடிமன கோணல்களையெல்லாம் கீழே போட்டு அமுக்கிக் கொண்டு மேலே செம்மையாளர்களாக காட்சி தருகிறோம். ஃப்ராய்டு மனித மனத்தை அடிமனம், இடைமனம், மேல்மனம் என்று மூன்றாக பகுத்து பேசுகிறார். அவற்றுக்கு முறையே it, ego, super ego என்று பெயரிட்டழைக்கிறார். இட் என்பது நமது கசுமலங்களின் புகலிடமாகவும், ஈகோ என்பது கசுமலங்கள் கொஞ்சம் வடிகட்டப்பட்ட நிலையாகவும், சூப்பர் ஈகோ என்பது நாம் சமுதாயத்திற்கு காட்டுகிற முகமூடியாகவும் அமைகிறது. சகுனியோடு சூதாடி தோற்றுப்போன தருமன் நாடிழந்து காட்டுக்கு போனான். கூடவே அவனது தம்பியர் நால்வர் மற்றும் அவர்கள் ஐவருக்கும் பத்தினியான பாஞ்சாலி. காட்டில் ஒரு மாமரம் இருந்தது. அந்த மாமரத்தில் ஒரே ஒரு கனி இருந்தது. அந்த பழத்தை பறித்து தின்ன வேண்டும் என்று பாஞ்சாலிக்கு தாபம் உண்டாயிற்று. அர்ச்சுனன் அந்த பழத்தை பறித்து பாஞ்சாலிக்கு கொடுத்தான். அதை அவள் தின்னத் தொடங்கும் முன் அங்கு கண்ணன் வந்து சேர்ந்தான். பாஞ்சாலியின் கையில் உள்ள மாங்கனியை பார்த்துவிட்டு அவன் சொன்னான், ஆஹா, மாபெரும் பிழை செய்து விட்டீர்கள். இந்த பகுதியில் தவஞ்செய்யும் முனிவர் ஒருவர் ஆண்டுக்கு ஒரு முறை கண் விழிப்பார். ஆண்டுக்கு ஒரு முறை பழுக்கும் இந்த ஒற்றை பழத்தை பறித்து தின்றுவிட்டு மீண்டும் தவத்தில் மூழ்குவார். அவருக்காக கனிந்த கனியை நீங்கள் பறித்து விட்டீர்கள். இனி அவர் ஓராண்டிற்கு உணவு கொள்ள முடியாத சூழ்நிலையை உருவாக்கிவிட்டீர்கள். ஏற்கனவே காட்டில் திரிந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இனி இவர் என்ன சாபம் கொடுக்கப் போகிறாரோ என்று பயமுறுத்தினான் கண்ணன். கண்ணன் சொன்னதை கேட்டு பாண்டவர்களும் பாஞ்சாலியும் பதைத்து போனார்கள். இதற்கு என்ன மாற்று என்று கண்ணனிடம் கேட்க அவன் சொன்னான், ஒவ்வொரு மனிதனும் தன் உள்மனத்தில் ஓர் உண்மையை ஒளித்து வைத்திருக்கிறான். அந்த பொது நியதிக்கு நீங்களும் விலக்கல்ல. நீங்கள் அறுவரும் உங்கள் உள்மனங்களில் ஒளிந்து கிடக்கிற உண்மைகளை ஒளிக்காமல் சொன்னால் பழம் தானாகவே மேலேறிச் சென்று காம்பில் ஒட்டிக்கொள்ளும். உங்களில் ஒருவர் பொய் சொன்னாலும் தொலைந்தீர்கள் என்றான். பயந்து போன பாண்டவர்கள் தங்கள் உள்மனங்களை திறக்க ஆரம்பித்தார்கள். தருமன் தொடங்கி ஒவ்வொருவராக தங்கள் கசுமலங்களை கொட்டினார்கள். பழம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறிக் கொண்டிருந்தது. பாஞ்சாலி மட்டும்தான் பாக்கி. கண்ணன் சொன்னான், அம்மா, பழம் இவ்வளவு தூரம் மேலே போய்விட்டதே என்று பொய் மட்டும் சொல்லிவிடாதே. பொய் சொன்னால் பழம் மறுபடியும் மண்ணுக்கே வந்துவிடும். அப்புறம் உங்கள் கதி அதோ கதிதான். பாஞ்சாலி உண்மை சொன்னாள். என்னுடைய 5 கணவன்மார்களோடு கர்ணனையும் கணவனாக அடைந்திருந்தால் தேவலை என்று விரும்பினேன். மாங்கனி மரத்தில் ஒட்டி கொண்டு விட்டது. உண்மை பேசுவது என்பது எளிதானதில்லை.
உண்மை தன்னோடு பல சுமைகளை கொண்டு வந்து நம் மீது சுமத்துகிறது. ஆனால் இயேசுநாதரோ நமக்கு சொல்கிறார், சுமை சேர்ந்து சோர்ந்து போனவர்களே, என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை என் மீது சுமத்திவிட்டு எனது நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனது நுகம் எளிதானது, இனிதானது. அவரது நுகத்தை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது உண்மையை ஏற்றுக்கொள்ளுதல் அல்லவா? உண்மை என்ற நுகத்தை தோள்களின் மீது ஏற்றுக்கொள்ளுதல் கடினமானது என்று நாம் இருக்க, இவரோ அது எளிதானதும் இனிதானதும் என்று சொல்கிறாரே. உண்மை பேசினால் அதன் விளைவுகளை யார் சுமப்பது? பொறுப்பேற்றுக்கொள்ள தயாராக இருப்பவனே உண்மை பேசத் துணிகிறான். அதன் பயனாக புகழும் பெறுகிறான். உண்மை பேசியதற்காக சாக்ரட்டீஸுக்கு நஞ்சு கொடுக்கப்பட்டது. உண்மை பேசியதற்காக இயேசுநாதரின் தோளில் சாவு சுமத்தப்பட்டது. உண்மைக்கு விலை தங்கள் உயிர் என்று தெரிந்தே இவர்கள் தங்கள் வாழ்வை சாவுக்கு விளையாடக் கொடுத்தார்கள். இவர்களெல்லாம் செத்துத்தான் போனார்கள். ஆனால் நாமெல்லாம் பாராட்டவும் பின்பற்றவுமாக அல்லவா செத்தார்கள்? வள்ளலார் சொன்னதைப் போல, அகத்தே கருத்து புறத்தே விழுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்கம் அடைவித்திட அல்லவா இவர்கள் தங்கள் வாழ்வை துறந்திருக்கிறார்கள். இவர்கள் உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசாதவர்களாக அல்லவா இருந்திருக்கிறார்கள். சாவு என்பதென்ன உண்மை பேசுகிறவர்களுக்கு மட்டும் உரியதா? அது எல்லாருக்கும் உரியது. தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து வாழ்கிற வேடிக்கை மனிதர்களெல்லாம் என்ன சாஸ்வதமானவர்களா? அவர்களும் சாகவே பிறந்தவர்கள். சாவுக்கு பிறகு அவர்களுக்கு என்ன அடையாளம்? மகனுடைய பெயருக்கு முதலெழுத்து தந்தது தவிர அவர்கள் வேறு என்னவாக இருந்தார்கள்? யோசிக்கும் வேளையில் உண்பதும் உறங்குவதும் இவை இரண்டுக்காகவும் புழுகுவதுமாக அல்லவா நாட்கள் கழிகின்றன? யோசிக்க வேண்டியிருக்கிறது.